வணக்கம். படிப்பு என்பது எதற்கு? மனிதன் தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்குத்தான் படிப்பு. எந்த அளவிற்கு மனிதன் படிக்கின்றானோ, படித்து படித்து தனது அறிவை வளர்த்து கொள்கின்றானோ, அவன் அறிவில் சிறந்தவனாக இருப்பான். பல வகைகளிலும் பல நிலைகளிலும் நிச்சயமாக அவன் சந்தோஷமாக இருப்பான். படிப்பு என்பது படித்து கொண்டே இருப்பது தான் படிப்பு. படிப்பு என்பதற்கு எல்லையே கிடையாது. படிப்பு என்பதற்கு முடிவே கிடையாது. நான் படித்து விட்டேன், ஐஏஎஸ் படித்து விட்டேன், ஐபிஎஸ்ஸுக்கு படித்து விட்டேன், ஐஎஃப்எஸ்ஸுக்கு படித்து விட்டேன், பெரிய ப டபுள் எம்ஏ படித்து விட்டேன், பிஏ பிஎஸ்சி எம்காம் என்னென்ன எத்தனை வகையான வகைகள் உண்டு அத்தனையும் படித்து விட்டேன், கம்ப்யூட்டர் எல்லாமே முடித்து விட்டேன் என்று சொல்லுகின்றார்கள். நீங்கள் படித்த படிப்புகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றுவதற்கான வழிவகைகளை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்பதுதான் உண்மை. படிப்பு என்பதே உண்மையிலேயே என்னவென்று சொன்னால், நமது அறிவை நாம் வளர்த்து கொள்ள ஓர் அற்புதமான ஆயுதம்தான் படிப்பு. அந்த படிப்பை படித்து முடித்தவன் எனக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைக்கவில்லை, வேலை கொடுக்கவில்லை என்று அரசாங்கத்தின் மீது குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை யாருக்குமே. நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை கொடுக்க வேண்டுமென்றால் நூ நூற்று எழுபது கோடி மக்கள் இருக்கின்ற இந்தியாவில் அனைவருக்கும் எப்படி வேலை கொடுக்க முடியும்? ஒன்பது லட்சம் எட்டு லட்சம் எட்டு எட்டு கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு தமிழகத்திலே எட்டு கோடி மக்களுக்கும் எப்படி வேலை கொடுக்க முடியும்? படித்து அந்த படிப்பினுடைய சிறப்பை அறிந்து வைக்கப்படும் தேர்விலே வெற்றி பெற்று அந்த தேர்விலே நீங்கள் கிடைக்கின்ற மதிப்பெண்களை பொறுத்து உங்களுக்கு வேலை கிடைக்கப் போகின்றது. ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் எழுதுகின்றார்கள், ஆயிரத்தி ஐநூறு பேர்கள் தேவை என்கின்றார்கள். ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் பரீட்சை எழுதுகின்றார்கள், ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் வேலைக்கு தேவையாக இருக்கின்றார்கள். பாக்கி பேரெல்லாம் வேலை கிடைக்கவில்லை, வேலை கிடைக்கவில்லை என்று சொன்னீர்களே சொன்னீர்கள் என்றால் எப்படி அப்பா உங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியும்? எந்த வேலையை கொடுக்க முடியும்? என்ன வேலை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள்? அப்படி அரசாங்கத்தில் என்னதான் வேலை இருக்கின்றது? நாம் சிந்திக்க வேண்டும். எல்லோரும் அரசாங்க வேலை பார்ப்பதென்றால் எட்டு கோடி மக்களும் ஒன்பது கோடி மக்களும் அரசாங்க வேலை பார்க்க முடியுமா?
அரசாங்கத்தை வளர்ப்பதற்கான வேலையை செய்யலாம். மக்களை வளர்ச்சி வளர்ச்சியடை செய்வதற்கான வேலைகளை பார்க்கலாம். கல்வியறிவிலே முன்னேறச் செய்வதற்கான வழிகளை பார்க்கலாம். எவ்வளவோ மரங்களை வளர்க்கலாம். பெரிய பெரிய கம்பெனிகளை உருவாக்குவதற்கு நினைக்கலாம். பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்துவதற்கு முயற்சி செய்யலாம். எப்படி நிறுவனங்களை உருவாக்குவது, சிறிய நிறுவனங்களை எப்படி ஏற்படுத்துவது, அந்த சிறிய நிறுவனத்தை எப்படி பெரிது பெரிய நிறுவனமாக மாற்றுவது என்று நாம் தான் சிந்திக்க வேண்டுமே ஒழிய, அரசாங்க வேலை கிடைத்துவிடும், அரசாங்க கிடைத்த வேலை கிடைத்துவிடும் என்று நீங்கள் சோம்பலாக திரிந்தால் யாருக்கு நஷ்டம்? உங்களுக்குத்தானே நஷ்டம். ஒரு ரூபாய் உங்களுக்கு நீங்கள் இன்று சம்பாதித்தால் அந்த ஒரு ரூபாய் உங்களுடைய சம்பாதித்த பணம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் ஒரு ரூபாயை கூட சம்பாதிக்காமல் அரசாங்க வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே நான் படிப்பேன் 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 என்று இருபது வயது, இருபத்தி ஒரு வயது, இருபத்தி ரெண்டு வயது, இருபத்தி மூன்று வயதிலே நீங்கள் படியுங்கள், யாரும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. படிப்பு என்பது அறிவை வளர்க்கத்தானேயொழிய அரசாங்கத்திலே வேலை கிடைத்து விடும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுப்பது தவறு. முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய திறமை பொறுத்து உங்களையே அரசாங்கம் கூப்பிடும், வாருங்கள் என்று. இப்படிப்பட்ட நிலையிலே படிப்பு என்பது என்னவென்பதை நீங்கள் திரும்பவும் சிந்திக்க வேண்டும். நாம் எதற்காக படித்தோம் என்பதை நீங்கள் சிந்தித்தால் நிச்சயமாக நீங்கள் மேலும் மேலும் நல்ல நிலைக்கு வருவீர்கள். உழைத்து சம்பாதிக்க சம்பாதிக்கும் பணத்திற்குத்தான் மதிப்பு அதிகம் உண்டு. அந்த பணம் சம்பாதிக்கும் வழிமுறைகள் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த உழைப்பினால் வரக்கூடிய வருமானம் உங்களை வாழ வைக்கும், சிந்திக்க வைக்கும், சிறப்படைய செய்யும். இதில் எந்த விதமான சந்தேகமும் யாரும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பத்து கோடி மக்களுக்கு வேலை கிடைக்க முடியுமா? பத்து பத்து லட்சம் பேர் எழுதுகின்ற தேர்விலே அவர்களுக்கு தேவையான ஐயாயிரம் பேர்களை வைத்துக்கொண்டு மித்து பாக் மீதியுள்ள மக்களுக்கு எங்கிருந்து வேலை கொடுப்பது? யார் கொடுப்பார்கள்? ஏன் ஏமாந்து கொண்டு நாம் தெரிய வேண்டும்? உழைப்போம், உழைப்போம், உழைக்கும் வழிகளை பார்ப்போம். அந்த உழைக்கும் வழியிலிருந்து நாம் வெற்றி பெறுவோம். உழைப்பது தான் சிறந்த வழி. எனவே உழைத்து சம்பாதிப்பது தான் நமக்கான வழி என்பது உங்களிடம் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.